வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, காலையில் எந்திரிச்சா பல்ல விளக்குறானோ இல்லையோ, செல்லை விளக்காத ஆளை நீங்கள் பார்க்கவே முடியாது, செல்லை தேய்க்காத ஆளை பார்க்க முடியாது. சரிங்களா? கவிதைகள் வந்து எண்ணும் போது கொட்டும். அந்த மாதிரி செல்போனோடையே பிறந்து வளர்ந்த நண்பனை போல் சொல்லப்போனால் ரெஸ்ட் ரூம் கூட இப்போ நிறைய பேர் எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு சொல்லி எல்லாம் சமூக ஊடகங்களில் நம்ம பார்க்க முடியுது. நம் இன்றைய மாணவர்கள் வந்து இன்றைய இளைஞர்கள் பெரிதும் நேரத்தை செலவு செய்வது சமூக ஊடகங்களுடனே என்ற அணியின் தலைவர் சத்தியதாஸ் அவர்கள் அவருடைய கருத்தை முன்ன வைக்கிறதுக்கு வராரு. வாருங்கள் மேடைக்கு. நல்ல ஒரு கரவொலி கொடுத்து சத்தியதாஸ் அவர்களுக்கு மேடை ஒப்படைக்கப்படுகிறது.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மதுரை மல்லிகை மட்டும் ஃபேமஸ் அப்படின்னு இல்லை, இங்கே வந்திருக்க ஜோன் டைரக்டர் மணிவண்ணன் அவர்களாலையும் ஃபேமஸ். அடுத்ததா இந்த மண்ணின் மைந்தனா இங்கே வருகை புரிந்துள்ள Z V P Naveen sir Naveen sir அவர்களையும், அதே மாதிரி மகிழ்வித்து மகிழ்வோம் அப்படிங்கிற ஒற்றை வார்த்தையில இன்னைக்கு ஜேசிஐ ராசிபுரம் அமைப்பை, மெட்ரோ அமைப்பை ஒரு விதையிலேருந்து இன்னைக்கு விருட்சமாக வந்து மாற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு புது புதுமையான முன்னெடுப்புகளை எடுத்து இன்னைக்கு மக்கள் மக்களோட கருத்துக்களை வந்து கேட்டு புதிய மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிற சாசன உறுப்பினர் சசிரேகா சசி சசி சதீஷ்குமார் அவர்களையும், அதே அதே மாதிரி எங்கள் எதிரணியில் பஞ்சு மிட்டாய்க்கு போட்டியாக வந்துள்ள எங்கள் அருமை எதிரணி பஞ்சு மிட்டாய்களே, அதே மாதிரி இங்கே வந்துள்ள எனது தோழமைகளே, தோழர்களே, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நடுவர் அவர்களே, மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
நாங்கள் அந்த மாதிரி தாங்க சொல்லியிருக்கோம், மாதா பிதா குரு தெய்வம்.
ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை, அப்படி இல்லை நடுவர் அவர்களே, இன்னைக்கு மாதா பிதா கூகுள் தெய்வம்.
ஓ,
நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இதை இப்பதான் கேள்விப்படுறேங்க.
இன்னும் நிறைய இருக்கு. இது மாதிரி
ஏங்க நோட் பண்ணிக்கோங்க, எல்லாருமே நோட் பண்ணிக்கோங்க, இதெல்லாம் முக்கியம்.
அது மாதிரி இன்னைக்கு நீங்க கூகுள்ல கேட்டா கிடைக்காத எந்த விஷயமே இல்லை. நம்ம எதிரணி தலைவர் சொன்னாரு, நிறைய சொன்னாரு, அதுக்கு கடைசியா திருப்பி வருவோம். இருந்தாலும் வந்துட்டு கூகுள் இன்னைக்கு நீங்க எதை தட்டினாலும் கிடைக்கக்கூடிய ஒரே கடவுள் கூகுள் தெய்வம் தான். இன்னைக்கு குழந்தைகளிலிருந்து எல்லாருமே அடியில பிட்டு வச்சு எழுத கூட பிட்டெல்லாம் மாறி போயிடுச்சு. இன்னைக்கு கூகுளை வச்சு எழுதுற அளவுக்கு இன்னைக்கு வந்து மாறிட்டு இருக்கு. அப்படிங்கிறப்ப கூகுள் தெய்வமே வந்து இல்லை, அது தப்புங்கிறாரு எங்க தலைவர். இது மட்டும் இல்ல, இது மட்டும் இல்லாம தலைவர் இந்த பாட்டை உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த பொறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. ஆஹா ஆஹா, நடுவர்களே, இந்த பாட்டு கேட்டிருக்கீங்களா?
கேட்டிருக்கேன்.
கேட்டிருக்கீங்க, ரைட்டு. நடுவர்களே, உங்க வீட்டுல யாரு நடுவர்களே உங்களுக்கு சாப்பாடு போடுறது?
எங்க வீட்டில் வந்து என்னோட மனைவி தாங்க பல நேரங்கள்.
மனைவி தான் போடுவாங்க. ஆனா எங்க வீட்டுல மட்டும் அப்படி இல்லை நடுவர் அவர்களே. நடுவர்களே, எங்க வீட்டுல யார் போடுறாங்க தெரியுங்களா? யூடியூப் தான் எனக்கு சாப்பாடு போடுது. அது ஸ்டார்டிங்ல ரசத்துல ஆரம்பிச்சு பிரியாணி வரைக்கும் யூடியூப் மட்டும் இல்லைன்னு வச்சுங்களேன், எனக்கு சோறுங்கிறதே கிடையாது, டெய்லி பட்டியா.
இது வந்து சத்தியதாஸ் அவர்களுக்கு மட்டும் இல்லை, இந்த புதுசாக கல்யாணம் ஆகிருக்கிற எல்லாத்தோட நிலைமையும் இப்படி தான் இருக்குன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ இப்போ கை தட்டுறவங்களே தெரிஞ்சிருக்கோம், எங்கள் வீட்லேயும் யூடியூப் தான் சமையல். வாழ்த்துக்கள் யூடியூப் சமையல்காரர்களே, வாழ்த்துக்கள்.
அது போல பல விசேஷங்களையும் பல விஷயங்களையும் இன்னைக்கு எல்லாருமே தெரிஞ்சு கொள்வது யூடியூப் மூலியமா தான். இன்னைக்கு யூடியூப்ல மட்டுமே படிச்சு பல்வேறு நபர்கள் வந்து பட்டதாரியா இருக்காங்க, பல்வேறு இடத்துக்கு முன்னேறி இருக்காங்க. அப்படிப்பட்ட சோசியல் மீடியா எப்படி ஒரு தவறான விஷயங்களா போகும்? அது கூட பரவாயில்ல. இன்னைக்கு பண்டிகை விசேஷம் இதெல்லாம் வந்து யூடியூப்ல இல்ல, அது இல்ல, இது இல்லைன்னு மாதிரி சொல்லிட்டு இருந்தாரு. முக்கியமா பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்துச்சு. அந்த ஒரே ஒரு போராட்டம் நடந்த பின்னவிளைவு பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஒவ்வொரு ஊர்லயும் ஜல்லிக்கட்டு போராட்டம் நடக்குதா இல்லைங்களா? அதுக்கான ஒரே ஒரு முன்னெடுப்பா இருக்கிற சோசியல் மீடியா தானே. அப்புறம் அந்த சோசியல் மீடியா இல்லாம என்ன நடந்திருக்குன்னு நினைக்கிறீங்க? நடுவர்களே, அவரை பாத்துங்க, இந்த வார்த்தைக்கு ஒரு பதில் சொல்லியே ஆகணும்.
சொல்லுவார், வெயிட் பண்ணுங்க.
நடுவர்களே, பல்லு இல்லாத கிழவிய பார்த்திருக்கீங்களா?
ஆ பார்த்துருக்கேங்க.
எல்லாரும் பார்த்திருப்பீங்க. ஆனா செல்லு இல்லாத ஆளை யாராவது பார்த்திருக்கீங்களா? பார்த்திருக்கீங்களா சொல்லுங்க தலைவர்களே. யாரும் பார்த்திருக்க மாட்டீங்க. இன்னைக்கு செல்லு இல்லாம யாருமே இல்லை. அது தாத்தா பாட்டி கூடலாம் சேர மாட்டாங்க, பழக மாட்டாங்க தலைவர் சொல்றாரு. ஆனா இன்னைக்கு வீட்டுல போய் பாருங்க, எல்லா தாத்தா பாட்டியுமே உட்காந்துக்கிட்டு அண்ணன் பாட்டியே தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஏன் ஜாலியா இருந்துட்டு போகணுமே, அதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஒரு ஜாலியா ஒரு போன் பார்த்துட்டோம். அவங்களோட இளமை இளமை காலத்துல வந்து கஷ்டப்பட்டவங்க முதுமையில அவங்க தனிமை இல்லாம முழுமையா வந்து அந்த முதுமை காலத்தை கடக்கிறதுக்கு அந்த செல்போன் யூஸ் ஆகலையா? அந்த யூடியூப் சேனல் யூஸ் ஆகலையா? எப்படி அது இல்லாம போகும்?
சிறப்பு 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 சிறப்பு, உண்மையாவே சிறப்பு.
ரீல்ஸ் ஷார்ட்ஸை பத்தி யாராவது உங்க டீம்ல பேசுனீங்கன்னா இதோட பல மடங்கு தாக்குதல் அடுத்து வரும்.
இல்லை, இது தாக்குதல் இல்லை, இது ஏதோ இது ஏதோ தாக்குதல்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க. இது வந்து ஒரு டெஸ்ட்.
இன்று அஞ்சு எம்பிக்கள் செய்ய முடியாத விஷயங்களை கூட அஞ்சு எம்பி கொண்ட வீடியோவை எங்க இளைஞர்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஒவ்வொரு இன்னைக்கு ஒவ்வொரு இடத்துலயும் பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு அரசியல்வாதியும் சரி அதிகாரியும் சரி லஞ்சம் வாங்கணும் அப்படின்னா தயங்குறாங்கன்னா அது என்ன காரணம்?
நூறு சதவீதம் சரிதான்,
சோசியல் மீடியா இருந்த ஒரே காரணத்தால மட்டும்தான். இதுக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா பிரஸ்னா தனியா இருப்பாங்க, ஒவ்வொருத்தரும் தனித்தனியா பிரஸ் பிரஸ்ன்னு எழுதி ஒட்டியிருப்பாங்க. இன்னைக்கு போன் வச்சிருக்க ஒவ்வொருத்தருமே ஒரு நடமாடும் பிரஸ் தான்.
உண்மை உண்மை.
அதனால உங்க கையில இருக்க போன்ங்கிறது வெறும் போன் மட்டுமல்ல, இது ஒரு முழுக்கையா முழுமையான ஒரு ஆயுதம் அப்படிங்கிற அந்த ஆயுதத்தை போயிட்டு நாங்க குறை சொல்லிட்டு இருக்கிறோம்னா எப்படிப்பட்ட மனநிலை எதிரணி இருக்காங்கிறது எனக்கு ஒரு சந்தேகமாவே இருக்கு நடுவர்களே.
இல்லை, அவங்க கொஞ்சம் ச- கஷ்டத்துல தான் இருக்கிறாங்க, ரெடி பண்ணிட்டு இருக்காங்க பாயிண்ட்டை. ரகசியம் இருக்கு.
அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா, நீங்க இதையும் தாண்டி இந்த போன், செல்போனோ சோசியல் மீடியாவோட குணங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த நாட்டின் எல்லையில் உள்ள என் அருமை தம்பிகளையும் அண்ணன்களையும் கேட்டு பாருங்கள். ஒவ்வொரு போன்லையும் அவர்.